அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம கடந்த பதிவுகளில் நம்ம பேசினது அடிப்படையில் சில விவசாயிகள் தென்னை மரத்துக்கு நம்ம சொன்ன வழிமுறைகளை செயல்படுத்தினதுக்கப்புறம் நல்ல எனக்கு வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகள் அங்கங்கே பல மாவட்டங்கள்லேருந்து சொல்கிறாங்க. அதில் ஒரு சிறப்பான பதிவு என்ன அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க சுடலை ஆண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வையாளர், அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டே பொருள் தான் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து மீன் அமிலம், இன்னொன்று எருக்கு கரைசல். இந்த ரெண்டை மட்டுமே பயன்படுத்தி தென்னை மரத்தில் உதாரணத்துக்கு 600 கிராம் அவருடைய மட்டைகள் எடுத்ததுக்கப்புறம் காய் 600 கிராம் இருந்தது 1 கிலோவாக மாறிட்டது. 1 கிலோ 50 கிராம் அந்த அளவுக்கு வந்துருச்சு. மட்டையோடு இருக்கிற இது வந்து பார்த்திங்கன்னா 800 கிராம்லேருந்து 1 கிலோ 400 கிராம் அந்த அளவுக்கு பெருத்திருக்கு இந்த வார்த்தையை சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு வெட்டுக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய காய்களோட எண்ணிக்கை 2000லேருந்து 4200 மாறி இருக்குன்னாங்க. இப்போ அவர் கொடுத்த ரெண்டு பொருளில் என்ன நல்லது இருக்குது? ஒரு சத்து கொடுக்குறாரு, கொஞ்சம் பாதுகாப்பு தர்றாங்க. இவ்வளோதான் வேறு மண்டலத்துக்கு அவர் செய்கிறது. வேறு தெளித்து கொடுக்கல, வேறு எதுவும் செய்யலை. நீங்கள் வீட்டில் தென்னை மரங்கள் எல்லாரும் ஆசைக்கு ஒரு தென்னை மரம் வச்சுருக்கோம். அந்த தென்னை மரத்தை முறையாக்குறதுக்கும், ஒருவேளை நீங்கள் தோப்பு வச்சுருந்தா 1 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர் அளவுக்குள்ளே தோப்பு வச்சுருந்தாலும் இந்த ரெண்டு பொருள் தாங்க வேணும். ஒன்று மீன் அமிலம், இன்னொன்று எருக்கு கரைசல். இதை நம்ம செய்யணும் அப்படின்னா முன்கூட்டியே தயார் பண்ணணும். இப்போ ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு ஒரு இடத்துல மீனோட கழிவுகள் கிடைக்கிது அல்லது மீன் குறைந்த விலையில் கிடைக்கிது. அதை வச்சு மீன் அமிலம் போட்டு ஒரு ட்ரம்மில் வைக்கலாம். ஒரு வீட்டில் மாடிப்படி கீழே இருக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். என்ன தப்பு இருக்குது? மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டில் இருக்கும். தேவையானப்ப எடுத்து ஊற்ற போகிறோம். அதே மாதிரி எருக்கு கரைசல் இந்த மழைக்காலத்தில் நிறைய எருக்களை செடி எல்லா தமிழ்நாட்டோட எல்லா பகுதியிலையும் உருவாகும். அந்த உருவாகிறத உடச்சி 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 நேரடியாக போடலாம், அல்லது தண்ணியில் கரைச்சி மரத்தை சுற்றி ஊற்றலாம். இந்த மாதிரி மீனமிலமும் இதுவும் மாற்றி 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 கொடுக்குறப்ப வேறு எந்த செலவும் இல்லைங்க. நீங்கள் குட்டை மரம் வச்சுருக்கீங்க. அந்த பொதுவாக வந்து ஒரு தென்னை மரம் ஒரு வருடத்திற்கு 10 அல்லது 11 பாலை விடணும்.
11 அல்லது 12 மட்டை விடணும். நம்ம பண்ணுற தப்பெல்லாம் மீறி என்னென்ன தப்பு பண்ணுவோம்? நமக்கேற்ற மாதிரி தென்னை மரம் வளரணுன்ட்டு அதோட கையை வெட்டுறது, அடி மட்டையை வெட்டுறது, ஒரு மரம் வந்து இப்படி விரிஞ்சு இருக்கிற மரத்தை சப்பட்டையை அப்படி வச்சுருக்கிறது. நம்ம என்னென்ன சேட்டை பண்ணுறோம், தேவையில்லாமல் வெட்டுறது, அவன் சொன்னான்னு வெட்டுறேன், இவன் சொன்னான்னு வெட்டி அந்த மரத்தை வந்து நீங்கள் அனுப்புகிற புகைப்படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு மரம்னா அதோட இயல்பு தன்மையில் வளரணும். நீங்கள் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது வளர முடியாது, வளரக்கூடாது. அப்படி இருக்கிற தன்மையில் நம்ம அந்த பயிருக்கு வேணுங்கிற இடுபொருள்களை கொடுக்கணும்னா, நான் ஏற்கனவே மாமர பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இந்த மழைக்காலத்தில் சுண்ணாம்பு 100 கிராம் போட சொல்லியிருக்கேன், சாம்பல் 1 கிலோ வைக்க சொல்லியிருக்கேன், வேப்பம் புண்ணாக்கு 1 கிலோ வைக்க சொல்லியிருக்கேன், ராக் பாஸ்பேட் முடிஞ்சால் 1 கிலோ வைக்க சொல்லியிருக்கேன். அதுவும் கொடுத்தா நல்லது. அது கூட இந்த மீனமிலம், எருக்கு கரைசல் இதை பயன்படுத்துறது ஒரு மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு தரும். இப்படி இருக்கிறப்ப பாளைகளோட எண்ணிக்கை கரெக்டாக வரும். பாளைகளில் வரக்கூடிய மணிகள் கீழே உதிராமல் இருக்க ஒரு சத்துக்கள் நீங்கள் தர்றீங்க. எருக்கலையில் என்ன சத்து இருக்குது? மெக்னீசியம், போரான், இந்த ரெண்டும் ரெட்டச்சத்துன்னு பேர். இது ரெண்டும் தான் தேங்காயோட ஓடு பார்க்குறீங்கள, அந்த ஓடு கடினமாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த மெக்னீசியம். உள்ளே இருக்கக்கூடிய தண்ணி வாயில் வச்சோன்னே சுறுசுறுங்குது இல்லைங்களா, அதுக்கு காரணம் அந்த மெக்னீசியம். அந்த காய் உருண்டையாக சூம்பலம் இல்லாமல் இப்படி நல்லா உருண்டையாக வர்றது, அதோட வடிவம் நல்லா இருக்கிறது, பருப்போட தடிமன் அதிகமாக இருக்கிறது, உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரோட அளவை அதிகப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி பலூனை ஊதுனா அப்படி வர்ற மாதிரி அமைப்புக்கு ஒரு பயிரை கொண்டு வர்றது அந்த போரான் சத்து. அதான் அதில் இருக்குது. நீங்கள் போராக்ஸ்ன்னு கடையில் வாங்கலாம், வாங்கி போடலாம். போராக்ஸ்ன்னு பவுடர் இருக்குங்க, அது வாங்கி போடலாம். சோலு பார்னு பவுடர் இருக்குது, அது வாங்கி போடலாம். அதுக்கு பணம் செலவழிக்கணும், செலவழித்தோம்னா வாங்கி போடலாம். என்னால் செலவழிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய ரெண்டே பொருள் இந்த ரெண்டு பொருள் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தென்னை மரம் வளர்ப்பு சம்மந்தமாக எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க நம்பரில் கேளுங்க. உங்களுக்கு வேணுங்கிற செய்திகளை நான் தரேன். மீண்டும் சந்திப்போம்.